Hey guys, welcome back to your channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது traditional 24. நான் உங்கள் விக்னேஷ். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து அக்ஷய தேர்தி நாள் வந்திருக்குது. ஸோ அதுக்காக நம்ம ஊர் சிதம்பரத்தில் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய நம்பர் 1 கடையான சிதம்பரம் கீழ வீதியில் இருக்கக்கூடிய மாலன் ஜுவல்லரிக்கு வந்திருக்கிறோம். ஸோ சிதம்பரத்தில் நம்பர் 1ஆக இருக்கக்கூடிய நம்ம மாலன் ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை முன்னிட்டு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குது. ஸோ வாங்க ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். ஸோ இவங்க வந்து 3 ஃப்ளோர் வச்சுருக்காங்க பிரம்மாண்டமாக. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரு, செகண்ட் ஃப்ளோரில் வந்து கோல்டன் டைமண்ட்ஸு, அப்புறம் தேர்ட் ஃப்ளோரில் வந்து ஆரம் நெக்லஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம மாலன் ஜுவல்லரியில் எப்பயுமே ஆஃபர் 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 அது மட்டும்தான் இவங்களோட குறிக்கோளே. ஸோ வர மக்களுக்கு வந்து தரமான தங்க நகைகளை கொடுக்கணும், நிறைய டிசைன்ஸில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை வருஷ காலமாக நம்ம சிதம்பரத்தில் மாலன் ஜுவல்லரியை வந்து நம்பர் 1ஆக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டுன்றது அப்படியே மேலே எங்கேயோ போய் நிற்கிதுங்க, வானத்தில் நிற்கிது, அப்படியே கை கெட்டாத தூரத்தில் நிற்கிது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஸோ நம்ம மாலன் ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நகையை சேமிங்க, ஸோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து நகை தான் வந்து கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 சிறு சேமிப்பு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோட சென்டரில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாகவே வந்து எல்லாரும் நார்மலாக கல்யாணத்துக்கெல்லாம் நகை எடுப்பாங்க. எதுக்காக வருஷம் வருஷம் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியில் நகை எடுக்கிறாங்க, எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்ஷய திருதிக்கு வந்து எதுக்காக வந்து நகை வாங்குறாங்க எல்லாரும்? வருஷத்தில் ஒரு நடை தானே வருது, ஏன் இவ்வளோ கூட்டம் கும்மிது நகை கடையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த அக்ஷய திருதி நாள் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் நகை வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த நகையானது அதிகப்படியாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய நம்பிக்கை. ஸோ அதை தான் வந்து நகை கடையில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இன்ன வரைக்கும் காலங்காலமாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாலன் ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா கைராசையான ஒரு ஸ்தாபனங்க. ஸோ நீங்கள் இங்கே நகை எடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து நகை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் செய்கூலி சேதாரம்லாம் வந்து இவங்க வந்து ரொம்ப வந்து கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 916 hallmark தங்க நகைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா BSI certificate அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதை மட்டும் தான் இவங்க வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாலன் ஜுவல்லரியில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா வித்தின் 10 நாள், அதாவது வித்தின் 10 டேஸில் இவங்க வந்து அந்த எவ்வளோ பெரிய நகையாக இருந்தாலும் சரி நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய டிசைன்ஸில் அப்படியே அச்சடிச்ச மாதிரி சூப்பராக பண்ணி தராங்க. அண்ட் இவங்ககிட்ட என்னென்ன நகை வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்ககிட்ட பாம்பே, கல்கத்தா, ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கெல்லாம் போய் எடுக்க வேண்டிய, அங்கெல்லாம் போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த தங்க நகைலாம் கிடைக்கும். ஆனால் நம்ம ஊர் சிதம்பரத்தில் இவங்க வந்து அந்த மாதிரியான டிசைன்ஸில் வந்து உங்களுக்கு நகையை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டு வராங்க இன்ன வரைக்கும்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலும் அது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ மக்களே, இப்போ நம்ம மாலன் ஜுவல்லரியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான சில்வர் செக்ஷன்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள்லேருந்து பசங்களுக்கு தேவையான பாலாடை வரைக்கும் எவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க தெரியுங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம மாலன் ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு சில்வர் நகை எடுத்தாலும், அதாவது சில்வர் பாத்திரம் பெரிய பெரிய படா சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்தீங்கன்னா செய்கூலி சேதாரம்ன்றது எதுவுமே கிடையாது. அண்ட் நம்ம ஊர் சிதம்பரத்தில் நம்பர் 1 இருக்கக்கூடிய நம்ம மாலன் ஜுவல்லரியில் நீங்கள் நகை எடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த வருஷம் நீங்கள் நகை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு கைராசியான ஸ்தாபனம் தான் நம்ம மாலன் ஜுவல்லரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் Cuddalore district லே கிட்டத்தட்ட ஒரு 7 அடி, அதாவது என் ஹைட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் அந்த ஒரு குத்து விளக்கு இவங்க மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க, வேற எங்கேயுமே கிடையாது. ஸோ அந்த குத்து விளக்கை நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்ட முடிஞ்சா காட்டுறேன். இப்போவே கூட்டம் ஆர்ப்பரிச்சு போயிருக்குங்க. அவ்வளோ மக்கள் வந்து ஆரவாரத்தோட இந்த அக்ஷய திருதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வத்தோட வந்து நகை எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாலன் ஜுவல்லரியில. ஸோ இந்த பிரம்மாண்டமான சில்வர் செக்ஷன்ஸ்ல நான் உங்களுக்கு ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் காட்டுறேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி அப்படின்றதுனால இங்கே செக்ஷன்ல அம்மா பேருங்க இடமே விட மாட்டாங்க, போய் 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 உள்ள பூந்துட்டு அந்த ஒரு ஆர்வத்தோட எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பொருட்கள் மட்டும் எடுத்து வச்சு காட்டுறேன். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் வந்து மெயின் செக்ஷன், அதாவது தங்க நகை 916 ஹால்மார்க் BSI முத்திர குத்துனா அந்த தங்க நகைகளை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வச்சிருக்காங்க. ஸோ அதையும் உங்களுக்கு நான் போய் காட்டுறேன். அதுலேயும் ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து எடுத்து காட்டுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தங்கத்தோட ரேட் எங்கேயோ போய் நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் ஈஸியாகவே அந்த தங்க நகைகளை சேமிக்கிற மாதிரியான நம்ம மாலன் ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா சோனா மோனா திட்டம் அப்படின்றத ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வருஷ காலமாக இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சேவிங்ஸை வந்து மணி மூலியமாக சேவ் பண்ணி சேவ் பண்ணி நிறைய நகைகள் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த திட்டத்தோட விரிவாக்கத்தை பற்றி வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன். அது எப்படி எப்படி நீங்கள் சேரணும், அதில் என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்குது, எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் அந்த சீட்டு கட்டலாம் அப்படின்றத வீடியோ எண்டிங்கில் மறக்காம பாருங்க. ஸோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் குத்து விளக்குங்க. அதை பார்த்தீங்களா, டிசைன்ஸ் எவ்வளோ ஒரு நேர்த்தியாக இருக்குது, எவ்வளோ ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே கவரில் பண்ணியிருக்கிறதுனால எதுவுமே கவர் பிரித்து காட்ட முடியல. ஸோ இதிலே வந்து செட்டாக கூட இவங்க வச்சிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம ஊர் சிதம்பரத்தில் இவங்க கொடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் குத்து விளக்கு இதோ பாருங்க, இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ ஃபினிஷ் எல்லாமே நல்லா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய ஒரு இது. வெள்ளி குத்து விளக்குலலாம் நீங்கள் வந்து எண்ணெய் விட்டு திரி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மகாலட்சுமி வந்து அந்த ஒரு கடாட்சம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்காக தான் நிறைய பேர் வெள்ளி குத்து விளக்கு வாங்குவாங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை குத்து விளக்குக்கு ஏற்றுறதை அப்படி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. காசெல்லாம் சேர்த்து வச்சு இந்த மாதிரி வாங்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி விளக்கு அது பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப சின்னதாக ரொம்ப குட்டியாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு மேரேஜுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை நீங்கள் வாங்கி வைக்கலாம். நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ இதோட ரேட் எல்லாமே ரொம்ப கம்மி தான். ஸோ இதில் கிராம் மட்டும் தான் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 46 கிராம், 46.660 கிராம் கிட்ட வருது இது. ஸோ அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தில்லை எம்பெருமான் நடராஜர் சிலை எங்கே பார்த்தீங்களா, செம வெயிட்டாக இருக்குங்க. இதில் பெருசு, இன்னும் ஹைட்டு, நீங்கள் என்ன டிசைன்ஸில், அதாவது என்ன ஹைட்டில் கேட்குறீங்களோ, இவ்வளோ கிராமில் எனக்கு இந்த ஹைட்டில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு ரெடி பண்ணி தருவாங்க. கூட்டம் ஓவராக இருக்கிறதுனால ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் நான் அவங்கள்ட்டேருந்து வாங்கி வச்சு உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடம், நகாசு குடமாங்க, நகலம் உள்ளே போட்டு வச்சுக்கலாம் போல், அந்த மாதிரி நேர்த்தியான ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்காக தான் இது பேர் வந்து நகாசு குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தம் கேட்குதா? செம்மையாக இருக்குது குடம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதை முடிச்சுட்டு நம்ம கோல்டுக்கு போவோம், கோல்டு செக்ஷனுக்கு. அதில் என்னென்ன டிசைன்ஸ் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
ஸோ நம்ம பிரம்மாண்டமான மாலன் ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளோர் இருக்கு. இந்த 3 ஃப்ளோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வசதிகள் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வயசானவங்க யாராக இருந்தாலும் சரி இந்த லிஃப்ட்டில் பிரம்மாண்ட லிஃப்ட்டில் ஏறி போகலாம். ஸோ இருந்தாலும் நம்ம படி வழியாக தான் போக போகிறோம். ஸோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மாண்டமாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கிறோம். ஏன்டா இப்படி பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் அப்படின்றத தானே கேட்குறீங்க. கடை பார்க்கறதுக்கே அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ஷைனிங்காக இருக்குது. எவ்வளோ தங்க நகைகள் வச்சுருக்காங்க தெரியுங்களா இங்கே. ஸோ இன்னைய ரேட்டு, அதாவது இன்னைக்கு டேட்டு என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அட்சய திருதி 2024 அப்போ ஒரு கிராம் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6700 ரூபா. அண்ட் ஒரு பவுனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 53,000 ரூபாய்க்கு மேலே வருது. ஸோ இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பிளாட்டினம், கோல்டு, டைமண்ட் சொல்லிட்டு 3 வெரைட்டிஸில் வச்சுருக்கிறாங்க. ஸோ டைமண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டே வந்து 85,000 அந்த மாதிரி வரும்ன்றது நினைக்கிறேன், என்னன்றது தெரியல. ஸோ இந்த பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தோடு, ஜிமிக்கி, தோடு, ஜிமிக்கி, செயின், அப்புறம் கை செயின், அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ், சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஸோ அந்த செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர நெக்லஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக ரொம்ப படா சைஸில் வச்சுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு அந்த ஆரத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, சின்ன சின்ன கொண்டு இருக்குது, எடுத்தோன்னா அப்படி கீழே போட்டுருவோம் போல அந்த மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. ஒரு சில அந்த தோடு ஜிமிக்கி பெருசு பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் மட்டும் காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள்.
ஸோ மக்களே, தோ பாருங்க, இப்போ நம்ம தேர்ட் ஃப்ளோர் வந்திருக்கிறோம். இந்த ஐஸ்வர்யம் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம் நெக்லஸ் ஃபுல்லுத்தையும் வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு சில ஐட்டம்ஸ் தோ பாருங்க. இங்க பாத்தீங்களா, பாக்கறதுக்கே நல்லா பிரம்மாண்டமா இருக்குல்ல. சோ இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 பவுனுக்கு மேல வருமா. இந்த மாதிரியான எக்கச்சக்கமான நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ இவங்க கிட்ட நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செய்கூலி சேதாரம்ன்றது ரொம்ப கம்மியா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ மறக்காம வாங்க. இந்த அக்ஷய திருதி இல்லைன்னா என்ன, எப்ப வேணாலும் வந்து எடுக்கலாம். சோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் ஏதாவது கூட நீங்க வச்சிருப்பீங்க, அதை இவங்கள்ட்ட நீங்க சொன்னீங்கன்னா கூட வித்தின் 10 டேஸ்ல வந்து இவங்க வந்து நல்லா பிரம்மாண்டமா ரெடி பண்ணி தருவாங்க. சோ மறக்காம வந்தீங்கன்னா இந்த தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் மால் தேர்ட் ஃப்ளோர்ல இருக்குது. மறக்காம வந்து பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம டைமண்ட் பிளாட்டினம் நான் சொன்னேன். சோ மேபி கீழே கிரௌட் கம்மி ஆயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அண்ட் ஃபைனல் அண்ட் எண்டிங்கா நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி அந்த சோனா மோனா திட்டத்தை பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி சொல்லியிருந்தேன். வாங்க கீழே போய் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஸோ மக்களே, இதோ பாருங்கள், நீங்கள் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ சோனா மோனா திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சிறு சேமிப்பு திட்டங்கள். அதாவது இப்போ நகையெல்லாம் வந்து நம்ம மொத்தமாக எடுப்போம். ஸோ இப்போ வந்து நிறைய ஜுவல்லரி ஷாப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறு சேமிப்பு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் நம்ம ஊர் சிதம்பரத்தில் நம்பர் 1 இருக்கக்கூடிய நம்ம மாலன் ஜுவல்லரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சோனா மோனா சிறு சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீட்டு உபயோகப் பொருட்களை வந்து உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் 5000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபா அதுக்கும் மேலேயே நீங்கள் எவ்வளோ வேணாலும் கட்டலாம். ஸோ மந்த்லி உங்களோட இன்கம்மை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மாதம் 15,000 ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்றத பொறுத்து இருக்குது. மாதம் 40,000 ரூபா சம்பாரிச்சிங்க, 50,000 ரூபா சம்பாரிச்சிங்கன்னா அதுலேருந்து எவ்வளோ சேமித்து நம்ம எடுத்து வைக்கலாம். அது இப்போ நீங்கள் ஒரு பேங்க்கில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஏடிஎம் கார்டை போட்டு கை எடுக்காமல் இருக்காது, எடுத்து செலவு பண்ணால் தான் தோணும். அதுவே இந்த மாதிரி நீங்கள் சிறு சேமிப்பு நகை திட்டத்தில் வந்து சேர்ந்தீங்க அப்படின்னா இது வந்து இவங்க வந்து ஒரு புக்கு மாதிரி போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு கார்டு மாதிரி மாதம் மாதம் உங்கள் வருமானத்துலேருந்து ஒரு சேமிப்பு தொகை, அதாவது ஒரு 500 ரூபாயோ ஒரு 1000 ரூபாயோ இல்லை ஒரு 5000 ரூபாயோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம சிதம்பரம் கீழ வீதியில் இருக்கக்கூடிய மாலன் ஜுவல்லரியில் வந்து நீங்கள் மாதம் மாதம் வந்து கட்டிட்டு போனீங்க அப்படின்னா 12 மாதத்துக்கு ஒரு நடை, அதாவது வருஷத்துக்கு ஒரு நடை நீங்கள் வந்து இந்த நகை, அதாவது இந்த பணத்தை ஃபுல்லு தான் சேர்த்துட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நடை வந்து உங்களுக்கு வந்து அது நீங்கள் நகையாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த இயர் எண்டில் எவ்வளோ நீங்கள் சேர்த்துருக்கீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச நகையை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு மேலே வந்து வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், பிரம்மாண்டமாக நிறையா பொருட்கள் போட்டிருக்காங்களே. எப்படி சொல்கிறது, இந்த கேஸ் அடுப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனு, அந்த மாதிரின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது லிஸ்ட்டு, இருந்தாலும் சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ மறக்காமல் வந்தீங்கன்னா எப்பயுமே சிதம்பரத்தில் நம்பர் 1ஆக இருக்கக்கூடிய நம்ம கைராசியான ஸ்தாபனம் நம்ம சிதம்பரம் மாலன் ஜுவல்லரியில் வந்து மறக்காமல் நீங்கள் நகையாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளி பாத்திரமாக இருந்தாலும் சரி, வெள்ளி நகையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கோல்டு, ஒரு டைமண்டு, ஒரு பிளாட்டினம் எடுக்கிறதா இருந்தாலும் மறக்காமல் நம்ம மாலன் ஜுவல்லரி தேடி வாங்க. அண்ட் இந்த சோனா மோனா திட்டத்தில் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் இப்போ தெரியாதுங்க, பின்னாடி பிற்காலத்துலலாம் தெரியும். இதெல்லாம் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஏன் 10 வருஷம் கூட கட்டிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ மக்களே இதோ பாருங்க, ஸோ நம்ம சிதம்பரம் மாலன் ஜுவல்லரிலேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ நீங்களும் இந்த அக்ஷய திருதி இல்லைனா என்ன, எவ்வளவோ நாள் இருக்குது, நல்ல நாட்கள். ஸோ உங்கள் வீட்டு திருமணம், காது குத்தி, நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கக்கூடிய நகைகளை நம்ம ஊர் சிதம்பரத்தில் கைராசியான நம்பர் 1 ஸ்தாபனம் கீழே வீதியில் இருக்கக்கூடிய மாலன் ஜுவல்லரிக்கு வந்து உங்களோட வீட்டு நகைகளை எடுத்துகிட்டு போங்க. ஸோ இவங்கள்ட்ட என்ன நகைகள் எப்படி வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம் ஆர்டரு. ஸோ 10 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த சோனா மோனா திட்டம் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லுங்க. ஸோ மறக்காமல் வந்து குயிக்காக சேர பாருங்கள். ஸோ அவ்வளோதான், இதோட நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye, see the next video.